என்னடா?
ஹாய்.
வார வார
ஏன் தெரியாது அது அது தெரியாதுக்கா ஐயோ
நல்லா இருக்கா? நீ என்ன கிரீன் சாஸ் வச்சு சாப்பிடுற? நல்லா தான் இருக்கு. ஆ? கிரீன் ஆ? நல்லா காரசாரமா சாப்பிட மாட்டேன். நான்லாம் காரசாரமா சாப்பிட்டா நாக்குல அடுத்த நாள் ரெடி ஆயிரும். ஆ? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம்
நாங்க தான் உங்க Durga Gandhi Sobhita Rithika.
வணக்கம் நாங்க தான் உங்க Durga Gandhi Sobhita Rithika
Okay friends, என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரிப்பு தான் நீங்க வந்து பார்க்க போறீங்க. வழக்கம் போல நம்ம உதயா சுமதி, அஸ்வின் சாரு, ராஜா ரூபி, பாலா கீர்த்தி,
எங்க போறோம்னா
பாலகீர்த்தி.
நம்ம அஞ்சு ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல, ஒரு நாள் கூட இல்லை, ஒரு கொஞ்ச நேரத்துல பேசி முடிவு பண்ண ட்ரிப்பு தான்.
ம்
நம்ம எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் தான் வந்து போறோம்.
பெங்களூர் அங்க எங்க போறோம்னா
அதுக்கப்புறம் அது வந்து சொல்லிடலாமா?
ஆஹா சீக்கிரம்
சீக்கிரட்டா? சரி ஓகே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் தான் ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு ஒரு ரெண்டு நாள் பிளான் பண்ணி போகிறோம். அது எக்ஸ்டர்னும் ஆகலாம், என்ன வேணா ஆகலாம். அங்கே போய் பெங்களூர் போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒண்டர்லா போக போகிறோம். நானே சொல்லிட்டேன்.
அப்புறமேட்டுக்கு அங்க இருக்கிற இதுக்கு போறோம்
ஒண்டர்லா போய் பயங்கரமாக ஃபன் பண்ண போகிறோம். ஏன்னா பாப்பாங்களுக்கு ஒரு ஒரு வாரம் லீவ் விட்டுருக்காங்க. இந்த ஒரு வாரம் லீவ் வந்து நம்ம வந்து
ஒரு வாரமா
ம்
வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால போயிட்டு ட்ரிப் அடிச்சுட்டு வரலாம் எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டாக இருக்கும். திடீர்னு கிளம்பி இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒண்டர்லா போகிறோம். அதுக்கடுத்து என்னெல்லாம் பெங்களூர்ல முக்கியமான இடம்லாம் இருக்கும் அங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷேர் பண்ணுறோம். சரி வாங்க, இப்போ வந்து நம்ம கிளம்புனா தான் அடுத்து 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 எல்லாருமே கிளம்புவாங்க.
டூ டேஸ்
நம்ம கோயம்புத்தூர்ல நம்ம கிளம்புனா மட்டும்தான் அவங்க மதுரையிலேருந்து திருப்பூர்லேருந்து எல்லாருமே கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
டூ டேஸ்
டிக்கெட் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம பேக்கிங்கும் பண்ணியாச்சு. எங்க காணும் ட்ராலியா?
சொல்லுங்க.
ட்ராலி எங்க இருக்கு? பேக்கிங்கும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதான். கார்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர் போகிறோம். எல்லாருமே கார்ல தான் வந்து போகிறோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் முன்னாடி பிளான் பண்ணியிருந்தா கூட பஸ்ஸோ ட்ரெயினோ அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியிருக்கலாம். ஆனால் டக்குன்னு பிளான் பண்ணால கார்ல தான் போகிறோம்.
ம்
சரி வாங்க, ரொம்ப நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், டக்குன்னு கிளம்பலாம். எல்லாருமே நாங்கள் வந்து சேலத்தில் வந்து மீட் பண்ணுறோம். சேலம் தானே?
ம் சேலத்தில் சேலம்
சேலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அஞ்சு பேருமே வந்து மீட் பண்ண போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போகலாம்.
போலாம்.
போகலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டீ குடிச்சாச்சு. கொஞ்ச நேரத்திலே பசிக்க ஆரம்பிச்சிருது. பஸ்ஸில் போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கப்பு சிப்புன்னு அமைதியாக அடுத்த ஸ்டாப் வரைக்கும் போவோம். கோயம்புத்தூர்ல ஏறுறோம் அப்படின்னா ஆம், சேலம் போகிற வரைக்கும் அமைதியாக போவோம். ட்ரெயினில் போகிறப்ப ஏதாவது ஸ்நாக்ஸ் அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம்ல. இப்போ நம்ம இஷ்டம், ரெஸ்ட் ரூம் வருதுன்னா டபக்குன்னு வண்டி நிறுத்திடுறது.
எங்க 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 ஒரு மாதிரி இருக்கு வண்டி நிறுத்துங்க வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வண்டி நிறுத்திடுறோம். இப்பதான் நல்லா தான் இருக்கு கார் இருக்கிறது. ஆ? அது தூங்கிட்டு இருக்கிறது. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? ஏ டு பி வந்திருக்கோம். இப்படியே டீ கடை டீ கடையா.
பெங்களூர்
ஆ பெங்களூர் வந்துட்டேன். சேலம் தான் வந்திருக்கோம். பாப்பாங்களுக்கு செம்ம டயர்டு. ரித்திகா பாருங்க தூக்கத்தை டான்ஸ் ஆடிக்கிட்டு. ஏன்?
தூங்கணும்
ம், சரி போய் உள்ள உனக்கு ஒரு பூஸ்ட் வாங்கி தரேன் சரியா போயிடும். என்ன வேணும்?
பிரிங்கிள்ஸ்
சிப்ஸ். இப்போ கார்ல போறோம் அது இது வாங்கி சாப்பிட்டா வாமிட் வராது.
பிரிங்கிள்ஸ் தான்
ஒரு சாக்லேட்லாம் தர மாட்டாங்க.
ஆமா தருவோம் தருவோம்
ஆ? நான் காசு தர வரமாட்டோம்.
நீங்க தான்
நீ அவங்க பாட்டுக்கு போறாங்க பாருங்க. சரி போ ஒரு ரெண்டு சாக்லேட் வாங்கி கொடுத்துரு முன்னையிலேருந்து கேட்குறாங்க. உள்ள போயிட்டு எது விலை ஜாஸ்தியா இருக்கோ அந்த சாக்லேட் தான் கேட்பாங்க. அம்மா உள்ள செம்ம ஒரு ஸ்மெல். அப்படிங்களா? அது பல ஸ்மெல் கலந்து. ஆ.
நான் இது வாங்கிக்கிறேம்மா.
என்னதும்மா அது?
இது சாக்
இதுக்குள்ள க்ரீம் இருக்குமா?
இங்க தான் வாங்கிக்கிறேன்.
ஏதாவது ஒன்று தான் வாங்கணும். ஆளுக்கு ஒன்றெல்லாம் வாங்க முடியாது.
அம்மா எனக்கு இதான் வேணும் நல்லா வேணாம்
இது எவ்வளோ? ஒன்றா? சரி அப்போ ரெண்டு பாக்கெட் வச்சுருங்க.
ஆ அம்மா நான் எப்ப தானே அதெல்லாம் வாங்குவேன்.
இந்தாங்க. இந்தாங்க.
ஐயோ.
சோபி கொண்டு ரெண்டு. சோ பேசுறது சோபி வேற பேசாத பேசாதங்கிறாங்க. இப்போ சோபிக்கு பிடிவாதத்தை பாருங்க.
நான் எப்ப வேற வாங்குவேன் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்
இப்போ சோபி இதை வாங்கிட்டு போதா இல்லையான்னு பார்ப்போம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க முடியும். வச்சிரு சோபி. ரித்திகா ஏதோ ஒரு ஃப்ளேவர் வாங்கிக்கோங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
அம்மா எனக்கு இதுதான் வேணும். எனக்கு அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எனக்குன்னா ரெண்டுமே பிடிக்காது.
ஆஹா எனக்கு வேற இல்லை.
இது பாரு இந்த பிஸ்கெட் ஏதோ புதுசா இருக்கு.
எனக்கு
சரி.
ஓகேவா? சரி குட் கேர்ள் ரித்திகா தான். சூப்பர்.
பரவாயில்ல நான் எனக்கு இதுதான் வேணும்.
பாத்தீங்களா யார் ஜெயிக்கிறாங்கிறது தெரிஞ்சு.
இல்லை.
எங்க சோபி போற?
Where are you going?
இது என்ன நடக்குதுன்னு தெரியலையே.
ஆ?
ஏய், என்ன
இவ்வளோ விதவிதமா இருக்கு, ஆனா வேணாம். வா போலாம்.
என்னம்மா எடுக்கிற?
ஏன்டா அப்பா அங்க இருக்க?
ஆ?
நீ ஃபர்ஸ்ட் வேற பார்க்கறாளா?
மனசு மாறிக்கிட்டே இருக்கும். எங்க அப்பா தான் என்ன சொல் எங்க அப்பா தான் என்ன சொல்லுவாரு.
ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குல்ல.
என்னது என்னமோ சொல்லுவாரு என்ன யோசிச்சு யோசிச்சு சொல்ற. என்னது அதெல்லாம் குழந்தைங்க விளையாடுறது.
பொம்மை மிட்டாய்.
இதே குழந்தைதாம்மா.
நீலாம் பெரிய ரித்திகா குழந்தை இல்ல.
நீ என்ன பண்ணது நான் இதே வாங்கிக்கிறேன்.
அது உனக்கு முந்நூறு
ஃபைனல் டிஸ் டிஸ்டிக் டிசைட்
டிசைட்டு.
இங்கே இந்த அதே தானா?
இது என்னது? இதுக்குள்ள என்ன இருக்கும்?
என்னது இது?
சாக்லேட்.
சரி பில் போடலாம். கூகுள் பே ஒர்க் ஆகலைன்னா அதுவும் வாங்க முடியாது. போ.
கூகுள் பே இல்லைன்னா வந்து நீங்க இப்போ கையில் கொடுத்துருங்க.
கையில் இல்லையே காசு.
இந்த
இந்த பேர் என்ன வாங்குதுன்ட்டு. டீ குடிக்கலான்னு வந்தோம்.
இது என்னது? இது என்னது? நான் போய் கேட்டு வரேன்.
ஆனா டீ குடிக்க பஸ்ல போறப்ப பாத்தீங்கன்னா கம் இது இந்த மாதிரி செலவு ஆகல.
ஏய், அம்மா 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 நான் இது ஒண்ணே ஒண்ணு மட்டும் இந்த ரெண்டு மட்டும்தான்.
அது பெட்ரோல் செலவு இல்லாம இருக்கும். மற்றபடி ஒரு ரெண்டாயிரம் ஆகும். இது என்னது?
இது லிப் கேண்டி ஆமா இது நாக்கில் போட்டு தேய்ச்சிக்கலாம்
நாக்குல போட்டு தேய்க்கிறியா?
ஆமா அதான் லிப் கேண்டி நாக்கில்
லிப்புல போட்டு தேய்க்கணும் லிப் கேண்டினா. சாக்லேட்டானா சரி எடுத்துக்கோ.
ஆ சாக்லேட்
ஏ
அவளுக்கு மட்டும் ரெண்டு ஆ, அம்மா, அவளுக்கு
நீ ஒண்ணு நூத்தி இருபது ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க அதுல பத்து பத்து ரூபாய்க்கு ரெண்டு எடுத்திருக்கு. சரி வாங்க. என்ன வேணும்?
எனக்கு வந்து
ஏன் அப்படின்னு அழுத்துறேன்
சரி என்ன வாங்கிட்டு நான் போடுறேன். குடிவாங்க
இதோ இது வேணும்
என்ன இது?
உடனே இதுல என்ன தெரியுமா சொல்லுவாங்க வீடியோல?
என்னன்னா சொல்லு
சோபிகா வந்து எப்பயுமே எதுவுமே கேட்காது. கேட்கறத வாங்கி கொடுங்கன்னு கண்டிப்பா comment. என்னது இது? இந்த நாக்குல போட்டா வெடிக்கும்ல? பட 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 படன்னு வெடிக்கும்ல?
அதெல்லாம் எதுக்கு பாப்பா?
அப்படியே நான்
ஏன் இந்த லிப் கேண்டியா மாதிரி தான் புதுசா இருக்கு அதை எடுத்துக்கோ.
சரி லிப் கேண்டி வாங்கிக்கிறேன்.
ஆ அவ்வளவுதான்.
லிப்பு கேண்டி இல்லைன்னா இந்த ரெட்
சரி போதும் வாங்க
போதும் போதும்.
கேண்டி அதை வாங்கிக்கோ எனக்கு லிப் கேண்டி தான்.
அவ்வளவுதான் எந்த கேண்டி இல்லை கிளம்பு கிளம்பு.
நான் லிப் கேண்டியை பிரிக்க போறேன்
இது என்ன இருக்குங்க?
அது
நீங்களும் இதுக்கு பாருங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க உங்க அம்மா பாய் தள்ளி வாய் தள்ளி
பிரேசிலா பிரேசில் பிளாக் ஜீரா. என்னென்னமோ இருக்குல்ல
ஆ, வாங்கிட்டாங்க என்று அழுவுங்க அப்போ வாங்கி தருவாங்க
என்ன சோபி பண்ற? அது சாக்லேட்டு தான். அங்க வரேன் ரித்திகா. என் மேக்கப் ராணி.
பாரு, அங்க கட்டி சாப்பிட்டு அப்புறம் வீட்டுல
அப்பப்போ ஒரு கடிக்கு அடிச்சிட்டு லிப்ல போட்டுக்குது. வாய் ஊ ஊ, ஊன்னு போகுது ரித்திகாவுக்கு. போதும் அப்படியே சாப்பிட்டுக்கிறது.
இனிப்பா இருக்கா புளிப்பா இருக்கா
லிப்
பேஸ் காமிங்க. டன்டடை. வாரத்துக்கு ஒரு தடவை என்ன பண்றீங்க?
நானும் மாமாவும் கட்டி பிடிச்சி ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன் அப்படிதான் இருக்கு பண்ணலாம்
காட்- வார வாரம் பார்த்துக்கிட்டு ரொம்ப நாள் கழிச்சான். விழா எல்லாரும் விழாக பார்த்துட்டு என்ன எப்ப பார்த்தாலும் ஒண்ணா இருக்காங்களா ஒரே பக்கம் குடியிருக்காங்களான்னு நினைப்பாங்க. அப்புறம்
குடியிருக்கல இவங்க வீடவே ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க கொஞ்ச நாள்ல கோயம்புத்தூர்ல காலி பண்ணிடுவாங்க திருப்பூர்ல காலி பண்ணிடுவாங்க எல்லாம் மதுரைக்கு வந்துருவாங்க ஜாலியாயிருவோம்
இன்னும் வாங்கிக்கலாம். நீங்க கோயம்புத்தூர் வந்துருங்க.
கோயம்புத்தூர்ல அவங்க அண்ணன் இருக்காங்க. அதனால ரொம்ப பாசமா எங்க வீடு மதுரையில இருக்கு கோயம்புத்தூர்ல இருக்கு.
ஆ? அதனாலதான் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை.
காட்டு
என்ன சுமதி இப்படி பண்ணிட்ட?
நான் சரி பண்ணிக்கிறேன்.
காட்டு
ஐயோ
இரு காட்டு
இந்த பிள்ளை புடிச்சு பிக்க போகுது சுமதி.
ஏய், இரு உடனே
பிக்க வேணாம் பிச்சை தான் வலிக்கும்
பிச்சா வலிக்கும் பைத்தியமா இருக்கு
பிச்சாத
ஏய் காட்டு ஜி
அது பிக்க வேணாம் அப்படியே
வலிக்காதான்.
ஒரு நிமிஷம் கைய கொடு
சுமதி சுமதி சுமதி. உன்னோட கை இல்ல உன்னோட கையில பண்ணியிருந்தா என்ன பண்ணிருப்ப இந்த மாதிரி? என்னடா? வந்து நாங்க வந்து ரெண்டு நிமிஷத்துல வந்துட்டாங்க. Happy birthday Ashwin. Happy birthday Ashwin.
நன்றி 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 நன்றிகள் நன்றிகள்
கையேவா
Happy பர்த்டேடா என்ன ஜிலு ஜிலுன்னு இருக்க?
நன்றிகள்
நானா
கை கொடு சொல்றேன்.
அஸ்வின் வாழ்த்துக்கள்
வெல்கம் எல்லாரும் கை கொடுக்குறோம் அவனை மறந்துருவோம்ல. இந்தாங்க கொஞ்ச நேரம்.
சாப்பிட்டியா வீட்டுக்கு
ஹாய். இந்த
நான் இப்படி வச்சுட்டு இருக்கேன் அந்த அண்ணன் மட்டும் கால் எடுத்துருவாங்க. விட்டா என்னை இங்கேயே பஞ்சர் ஆக்கி வீட்டுக்கு வந்து ஆ?
ஏய் அதுக்குள்ள வந்துட்டீங்க பரவாயில்ல அதுக்குள்ள வந்துட்டீங்க
அதானா
அடுத்து குப்பை வர குப்பை வர்றதுக்குள்ள கார் வந்துருச்சு இங்க இருக்காங்க
ராஜா ஆமா ஆமா ஆமா. பாரு வாங்க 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 ப்ரோ வாங்க
ஹாய்
வாங்க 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 இருக்காங்க.
ரூபி ரூபி
ஹாய் ப்ரோ காட்டி முடிச்சிட்டாங்க காட்டி
சும்மா கையில பிச்சு விட்டுருச்சு
கோபத்துல சட்டை கட்டுறான்
நானே இது தெரியாம வச்சேன்
சாய் அங்க போ
ஹாய் சரி போ. ஏய், எந்த பக்கம் எந்த பக்கம் சாப்பிடுங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க இந்த பக்கம் வச்சுக்கோ இந்த பக்கம் வச்சுக்கோ. ஏய், இங்கே இருந்தேன் இங்கே இருந்து
அஸ்வின் கரெக்டா ஊட்டி
சர்ப்ரைஸா சர்ப்ரைஸா கேக் வெட்டுறாங்க.
ஏய்
அது அது
அவன் ஃபிளேவர் சரியில்லைன்ட்டா வேற ஃபிளேவர் பாருங்க.
தெரியாதுன்ட்டா. ஐயோ ஹாப்பி பர்த்டே
எல்லாத்தையும் டேய் டேய் டேய்
ஹாப்பி பர்த்டே
என்னெல்லாம் வெட்ட கேக்கா இருக்கு?
ஏங்க கொஞ்சம் தூரமா வச்சிடுங்க கேக் இல்ல ஆல்ரெடி அஸ்வின் ஏற்கனவே
எல்லாம் வெட்ட எல்லாம் வெட்ட வெட்ட கேக்கா இருக்கு.
எங்க டெக்கரேட்
வெட்டியாச்சு தூரமா வச்சிடு எல்லாம் தெரியுது
ஏய், எல்லாம் வெட்ட கேக்கா இருக்கு.
அதான அஸ்வின் சிரமப்படக்கூடாதுன்னு வெட்டி நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம் கை வலிக்கும்
அஸ்வின் வெட்டுனா கொஞ்சம் கை வலிக்கும். இங்கிட்டு வா இங்கிட்டு வா
அஸ்வின் வெட்டி ஊட்டக்கூடாதுன்னு
என்ன ரகசியம்? ஏதோ ரகசியம் பேசுறாங்க.
ஏ கை தட்டு கை தட்டு
நான் மாமுச்சி அவர் ஊட்டி விடு.
அங்க உட்காருவா
எது?
இருசா எங்க பாரு ரித்திகா கூட நின்னு.
அம்மா இங்க வா பாப்பா இங்க வாடா இங்க வா
என்னாச்சு இந்த பக்கம் வாங்க
ஏன் என்னாச்சு பாப்பா ஆ பர்த்டேக்கு வெட்டின கேக் வாங்கி கொடுக்குறீங்களே
கடைசியா இருங்க.
வீடியோ, வீடியோ, வீடியோ.
ஃபர்ஸ்ட் சீக்கிரம் சொல்றேன் நீங்க சாப்பிடுங்க.
ஆ.
Happy birthday.
ஆ.
கிரீம் தான் இருக்கு.
பாதாம் முந்திரி
என்னாச்சு ஏ சாய்க்கு வீட்டுல நான் அழுவுது அஸ்வின்.
சாய் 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 கொட்டு
சாய்க்கு ஃபர்ஸ்ட் ஊட்டுங்க இல்லைன்னா சாய் சாமி ஒரு
சாய் சாய்
சாய்
எங்கடா இவங்கள தெரிய மாட்டேங்கிறாங்க அத்தை விட்டுரு கண்ணத்துல அப்படியே
கேக் கொடுங்க இந்தா அத்தைக்கு
அசின் கொஞ்சம் விட்டு பாப்பா பாப்பா அசின்
அண்ணா அதுல கட் பண்ண போறீங்களா
இல்லடா ரொம்ப பெரிய பெரிய
அண்ணா அந்த கேக்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவோம்.
ஹாப்பி பர்த்டே
ஆன் பண்ண.
கேக்குக்குள்ள மோதிரம் இருக்கு.
கேக்கு கேக்கு
முழுங்கிடாதீங்க கேக்குள்ள மோதிரம் இருக்கு
அஸ்வின் முழுகிட்டியா
போதோட பெரிய ஆக்சிடென்ட் ஒண்ணு இருக்கு
மாசுக்குள்ள மோதிரம் மாட்டிக்கிச்சு
அஸ்வின் ஃபர்ஸ்ட் வாயிலே வச்சிருந்தோம் ஃபர்ஸ்ட் வாயிலே இருந்துச்சு முழுகிட்டியா சர்ப்ரைஸ் முழுங்கிட்டான் முழுங்கிட்டான்.
ஏ, ராஜாடாக்கு ராஜாடா கோட்டு
சர்ப்ரைஸ முழுங்கிட்டா காலைல ஆபரேஷன் பண்ணி தான் எடுக்கணும். காலைல தெரிஞ்சிடும் வெளியே வந்துடும்.
ராஜா நான் ரெண்டு சொல்லி வந்து ஜன்னல் மெதுவா இப்படி திறக்கிற மாதிரி open ஆகுது.
எல்லாம் சாப்பிட்டாச்சா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? இது வந்து சுமதி அக்காவோட இல்ல இல்ல என்ன சொல்லுவாங்க
வேணாம். பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கடையில வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ரித்திகா கூடவே தான் இருக்கணும் ஓகேவா?
நல்லா இருக்கா? நீ என்ன கிரீன் சாஸ் வச்சு சாப்பிடுற? நல்லா தான் இருக்கு. ஆ?
சில்லி சாஸ் அது.
கிரீன் ஆ?
உரைக்கும் தீயா உரைக்கும்
நல்லா காரசாரமா சாப்பிட மாட்டேன். நான்லாம் காரசாரமா சாப்பிட்டா நாக்குல அடுத்த நாள் ரெடி ஆயிருது ஏ.
காரம் இல்ல நான்
ஆ? ஓகே, பாத்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட்டுட்டு இப்ப எல்லாருமே கிளம்பியாச்சு. பெங்களூர் கடைக்காரங்களே கிளம்பு கிளம்பு எங்களையே பாத்துட்டு இருந்தாங்க கடைக்காரங்க, என்ன இவங்க போகவே மாட்டேங்கிறாங்க பேசிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கடைக்காரங்களே கடையை மூடிட்டு கிளம்புங்க ஏன்ட்டாங்க கடையை மூடிட்டு கிளம்ப சொல்லிட்டாங்க. ஆ, அம்மையும் போ- அம்மையும் போக மாட்டேங்கிறாங்க.
இங்க பாரு ரித்திகா அவங்க பேரு. சோபிக்கிறாங்க.
சோபிக்கு அங்க இருக்கு. சோபிக்கு அங்க இருக்கா?
சுமதி பதினஞ்சு லட்ச ரூபா போட்டு கார் வாங்கினது என் பேரு நம்ம கார், நம்ம கார் இருக்கு. நம்ம நம்ம கார்லயே போலாம். ஓகே, எல்லாருமே கார்ல ஏறுறாங்கோ, நம்மளும் போய் ஏறலாம். அத்தைக்கு இடம் விட்டுருங்க. எங்க அண்ணி வந்திருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து தான் போறோம் பெங்களூர். அக்கா ஒரு ஹாய் சொல்லுக்கா. <laughs> பாத்து சரி போலாம்.
ராஜா நீங்க சொல்ல இருந்துச்சு அடுத்தது நீங்க.
நான் நினைச்சுக்கிட்டோம் நான் நினைச்சுக்கிட்டோம் அங்க நான் வந்து நின்னு நிறுத்து
என்னால அடக்கவே முடியல உள்ள வச்சுட்டே தான் வந்தேன் இவங்க ரெண்டு பேத்துக்கும் எதுக்கு சிரிக்கிறேன்னே புரியல ஏன் திடீர்னு கோவம் அதுக்கு.
ஆ.
ஆனா அதுக்கப்புறம் லாஸ்டா சொல்றேன், நான் என்ன போஸ்ல வந்தேனோ அதே போஸ்ல ராஜா
நான் பார்த்தேன்.
இல்ல, அடுத்த
ரெண்டு வண்டி குதிச்சுட்டு தான் போகுது, நம்ம வண்டி குதிக்குது, நம்மள மட்டும் திட்டுறாங்களே. என்னமோ அவங்களாம் நல்லா போன மாதிரியா நான் மட்டும் டபு டபு டபுன்னு அடிச்ச மாதிரி. உனக்கு வண்டியா ஓட்ட தெரியல நீ என்ன எப்படி ஓட்டுற நீ என்ன எப்படி ஓட்டுன்னு திட்டுறாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் தெரியல. நான் சைலண்ட் ஆயிட்டேன். டேய், முன்னாடி போன வண்டி அப்படிதான் நான் போச்சு. உங்களுக்கு ஏதாவது தக்க வச்சிருந்தீங்க எங்களுக்கு வந்து அதான் அப்படிங்கிற மாதிரி இவங்க பார்த்தாங்களா பார்க்கலையானே தெரியல.
ராஜா
முன்னாடி வந்து
இல்ல, நான் பார்த்தேன், ராஜாண்ணா வண்டி குதிச்சது நான் பார்த்தேன். சரி, சுமதி ஏதோ பண்ணிருச்சு, அதனால தான் ராஜாண்ணா அதே மாதிரி போறாரு. அப்ப நம்மளும் முடிஞ்சோன்னு நினைக்கிறது இப்படி விட்டு இப்படி ஒரு ஊத்தி ஏத்துனாரு பாரு.
இது நானு இது இது நானு போட்டி போட்டி விலகி விலகி போய்கிட்டே இருக்கோம்.
கொஞ்ச நேரம் கை வலிக்குது
சிக்காம. இது நான் என்ன போஸ்ல வேகத்துல போறேனோ அதே வேகத்துல இது வந்துச்சா?
முடிஞ்சா சோழி கண்ணாடியில பார்த்த உடனே
அஸ்வின் உடனே திரும்பி பார்த்தியா பின்னாடி பின்னாடி திரும்பி பார்த்தா
ஆமா திடீர்னு லைட்லாம் எரிஞ்சிச்சு அவர் வண்டியில. அதான் எகிர்னதுல ஏதாவது அமைக்கிட்டாரு போல.
இல்ல அஸ்வின் அது இப்படி பிரேக் புடிச்சு இப்படி வந்தாருல அதுல அப்படியே லைட் என்னங்க குளிருது
நான் சில டைம் எடுத்து பேசவே மாட்டேன். அந்த அண்ணன் பேசினாலும் அவரே காட்டிட்டு இருப்பேன் முடிஞ்சு
உங்களுக்கு இந்த பெட்டா? உங்களுக்கெல்லாம் தனி ரூம்
எனக்கு வெளியே ரோட்ல படுத்துக்கிறேன்
அந்த அண்ணன் ரோட்ல படுத்துக்கு வரான். வாங்க. அஹ், அங்க போங்க. இங்க.
நான் இந்த பெட்டு அக்கா நான் தாக்கா அந்த ஒரு நான் விழுந்துருவாங்கக்கா
அங்க நான் புடிச்சு வச்சிட்டேன். ஏய் பாப்பா விழுந்துருவா கம்முனு ஏய் நீயும் பாப்பா ஒண்ணா ரித்திகா விழுந்துரு கம்முன்று நான் ஏங்க எங்க வீட்டுக்காரங்க காமெடிங்கிறப்ப காணாம போயிடுறாரு. சா. சரி ஓகே எல்லாருமே ரூமுக்கு வந்தாச்சு. ஜென்ஸுக்கு தனி ரூமும் லேடிஸ்க்கு தனி ரூம் நாங்க இந்த ரூம் ஜென்ஸ் வேற ரூம் போயிருவாங்க. ஜென்ஸ் ஹோம் டூர் கொஞ்ச நேரம் கழிச்சு காமிக்கிறோம்.
இங்க கீழே படுத்து அங்க வந்து அஹ், ரூபி இங்க வந்து சாரு இங்க வந்து நானு இங்க வந்து பாப்பா அவங்க ரெண்டு பேர் படுத்துக்குருவாங்க அங்க வந்து கீர்த்தி படுத்துக்கிறோம்
நீ வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே படுத்துக்கலாம். ரெண்டு பெட்டு தான் ஏன்? அப்போ அப்படியே துர்கா வேணும் புதுசா ஏதோ சொல்ல வர மாதிரி. துர்கா நீ கீழே படுத்து நீ கீழே படுத்துவாங்கிற இந்த பிள்ளை என்ன தெரியுமா சொல்லுது? நான் கீழே விழுந்துரும் எனக்கு அந்த பெட்டு கொடுங்க அப்படின்னு.
தள்ளிக்கலாம் இருக்கா இங்கே ஒரு பெட்டு போடணும்
ஓகேண்ணா. ஆனா இந்த ஸ்மெல் நிஜமாலுமே அப்படிதான் இருக்கு அந்த
இல்ல இல்ல பினாயில் போட்டுக்கா தொடக்கிறது பினாயில்
ஆஸ்பத்திரியில.
ஏங்க கொஞ்சம் சைலண்டா இருங்க
ஆ ஜிஹெச் போனா ஒரு ஸ்மெல் வரும்ல.
சத்தம் போடக்கூடாது குளுக்கோஸ் ஏறிட்டீங்க ஏங்க எங்க அட்டண்டர் யாரு
ஓ. குளுக்கோஸா? அட்டண்டரா? குளுக்கோஸ் இறங்குறப்ப கால் மேல கால் போட்டுட்டு இருப்பியா? இறங்காது. ஸ்டக் ஆயிரும். இவன்
வாயில ரெண்டு ஊசி போட்டுருங்க
அஸ்வின். வாயில
இங்க போடு
டாக்டர் வயலை மூக்குல சொல்லணும் டாக்டர்
மூக்கல் சருவாங்க டாக்டர்.
டாக்டர் மூக்குல சொல்லணும் வயலை
இந்த வயர் இங்க இருக்குது அதே அதுக்கு அகலமா தான் இருக்கும்
வா- வாய் கரெக்டா இருக்கு.
அண்ணா நான் எந்த ரீல்ஸ் எடுக்கிறேன் வாய் வாசனை எங்க தின்னுட்டனேமா தின்னுட்டியா
எருமை எருமை ஐயோ.
சரி ஓகே பாத்தீங்கன்னா இந்த ரூம்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பெட் இருக்கு.
முன்னாடியே சொல்லக்கூடாதாம்மா
எக்ஸ்ட்ரா ரெண்டு பெட்டு பாத்தீங்கன்னா கீழே போடுறாங்க. இந்த சைடு ஒண்ணு அந்த சைடு ஒண்ணு.
இவ்வளவு பலசாலியா இருக்கீங்க நாலு பேரும் உடனே நவுட்டிட்டீங்க
அந்த அண்ணன் நகர்த்தவே முடியாதுன்னு சொன்னாரு. அதை இவங்க நாலு பேர் அசால்ட்டான ஊத்திட்டாங்க.
மாமா சரசரசம்
கபோர்டு இருக்கு இந்த பெட்ஷீட் நீங்களே விரிச்சுக்கோங்க அவர் போகட்டும் பாவம்
சரி சரிண்ணா.
அவன் ஒட்டு போடல
சரி நாங்க பிரிச்சுக்கிறோங்கண்ணா.
இல்ல அவர் அவங்களே விரிச்சுக்கோங்க
இல்ல அவரு
அவரு அவர் கரெக்டா பெர்ஃபெக்டா முடிச்சு கொடுத்துருப்பாரு
இல்ல அவங்களுக்கு தே பர்ஃபெக்டா குடுக்கணுங்கிற ஒரு ரூம்
அவரோட பெர்ஃபெக்ட் எதுக்கு தெரியுமா தெரிஞ்சுச்சு அந்த ஒரு ரூபா கூட கம்மி பண்ண மாட்டேங்கிறாங்களா அதனால
<laughs>
அதான் அது- இல்ல நீங்க நீங்க பெர்ஃபெக்ட்ன்றதை நான் அவங்களுக்கு பதிவு பண்றேன் வேற ஒண்ணும் இல்ல.
நீ இப்படி சொல்லி கேட்கவே இல்லை அவர் நினைச்சிட்டாரு.
மறக்க மாட்டேன் அதுதான் அதுதான் பெர்ஃபெக்ட்னு சொல்றேன்
ஆனா நீங்க எப்படி பண்ணலாம் ரூம் சூப்பரா இருக்கனால நாங்க திரும்ப திரும்ப வரோம்ல.
ஆனா அந்த இது பினாயில் போட்டு தடச்சிருப்பாங்களோ ரூம் ஸ்ப்ரே இது இருக்கா ஆ, ஏன்னா பினாயில் போட்டு தடவணும் கண்ணாம மாதிரி இருக்கு.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஆ.
காய்ச்சலோடு சேர்ந்து ஒரு போர்வைக்குள்
பாலா நான் விளாக் எடுக்கிறப்ப ஒரு பாட்டு பாடிடுறாருல.
காப்பிரைட் சொல்லக்கூடாது நீங்க போட்டீங்கன்னா அவரே பாடிடுவார் வேற ஒண்ணும் இல்ல
அடுத்த பாட்டு பாடுங்கண்ணா.
அவ்வளவுதான் இனி வந்து மஜா மஜா தான் தூங்க போறோம் அவ்வளவுதான் இனிமேலு.
அதை எப்படி சொன்னார் வேற மஜா மஜா தான். தேங்க்யூண்ணா.
தேங்க்யூண்ணா ஏய் நம்ம ரூம்ல பெட் போடுவார் வாங்க
இது ஜென்ஸ் ஏ பாதி தூக்கத்துல இல்ல, முக்காவாசி தூக்கத்துல இருக்க நீ. பாய் பாய் சொல்லுங்க ராஜாண்ணா. பாய். ஆ அவ்வளவுதான். ஃபோன் எடுக்க வந்திருக்காரு.
Bye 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 bye
பாய் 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 பாய். கதவு லாக் பண்ணிருங்க.
ரூம்ல என்ன சொன்னாங்க
என்னங்கண்ணா? நூத்தி ஏழு. நீங்க தான் நூத்தி ஆறு. நீங்களே நூத்தி ஆறுக்கு பக்கத்துல இருக்கிற நூத்தி ஏழு.
திரும்ப வருவியாங்க.
வேற யாரும் தேவையில்ல அந்த அண்ணனை கவுண்டர் கொடுக்கறதுக்கு. பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான் ஆல் வச்சு அப்பதான் நாங்க போற இன்ட்ரெஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பிடிச்சிருக்கலாம்.
எல்லாரும் பாய் சொல்றேங்க. ராஜா பாய் சொல்லுங்க. எங்க பாய் சொல்லிட்டு போங்க. ஜென்ஸ் எல்லாம் வேற ரூம் போறீங்க, போயிட்டு வாங்க.
இப்போ நான் சொன்னதோட முடிச்சிருவீங்களா எப்படி? தனியா பேசுவீங்கல்ல?
நான் பேச மாட்டேன் அஸ்வின். நான் எங்க இன்ட்ரோ ஒண்ணு கொடு. ஆ ஆ இரு, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லலாம்.
பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டன் நாங்கள் கூட நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
எல்லாருக்கும் நெக்ஸ்ட் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்போட vlog தான் வரப்போகுது. ரெகுலராக பாருங்க. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நாங்கள் எல்லாரும் போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.